நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bro, Zaara பிக்கை காட்டுறீங்க, பிக் டாபிக் உள்ளே அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. ஏன்னா அவங்க ஏஜை பார்க்காதீங்க, அவங்க சொல்லியிருக்க விஷயம் இருக்குல்ல, அது நிறைய பெண்களுக்கும் ஐ ஓப்பனிங்காக இருக்கும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த archana அவர்கள் நல்லா தமிழக மக்கள் அறிஞ்ச முகம்தான். நல்லா நடிப்பாங்க, நல்லா ஆங்கரிங் பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. பல பேருக்கும் அவங்க ஒரு ரோல் மாடல். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரியாலிட்டி ஷோஸில் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மகள் தான் ஜாரா. இந்த ஜாரா அவர்களுக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அதில் என்ன பண்ணாங்க, சமீபத்தில் இந்த புகைப்படங்களை பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சாலையில் கருப்பு நிற புடவையில் இவங்க இருக்கா மாதிரி இந்த ஃபோட்டோவில் தான். இதை பார்த்து நம்ம ஆடியன்ஸ்க்கு மேபி தவறாக தோணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சில பேர் இருக்கானுங்களே வன்மங்களை கொட்டுறதுக்கும் எல்லாத்தையுமே ஆபாசமாக பார்க்கறதுக்கும். அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, வழக்கம் போல் இன்டர்நெட் பிளாட்ஃபார்மில் எங்கேயாவது ஃபோட்டோ வீடியோ கிடைக்குமான்னு தேடி நாக்க தொங்க போட்டு தேடி அந்த ஒரு கான்டென்ட்டு கீழே கமெண்ட்ஸை நெகட்டிவாக போடுறது. அதில் சில பேர் வக்கரமாக ஆபாச கமெண்ட்ஸை போடுவாங்களே, அப்படி போடுறதுங்க. அதுவும் இந்த பொண்ணு போட்டிருந்தா அந்த கான்டென்ட் இருக்குல்ல, அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசியிருக்கானுங்களாம். அந்த அளவுக்கு ஆபாசமாக பேசியிருக்காங்களாம் இந்த சின்ன பொண்ணு சார்ந்து. ஆக்சுவலாக இந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ஆபாசமான கமெண்ட்ஸ்லாம், அது எந்த செக்ஷனில் இருந்துச்சோ அதே செக்ஷனில் இந்த பொண்ணோட அம்மாவும் பதிவிட்டிருக்காங்க. யார், archana அவர்களும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, some comments are heartbreaking. A young woman standing draped in a saree on an empty road with a handbag and she has a name. This is where abuse begins. இவா என்ன சொல்றாங்க புரியுதா அவங்க? இது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் அவங்களோட மன ஆதங்கத்தை கொட்டி இருக்காங்க. யார், archana அவர்கள். ஒரு பொண்ணு சார்ந்து சில பேர் இப்படி ஆபாசமாக வசைப்படுறாங்கன்னா ஒரு அம்மா எப்படிங்க பிஹேவ் பண்ணுவாங்க? எக்ஸாக்டாக அதே பிஹேவியர் தான் இவங்க அதே கமெண்ட் செக்ஷனில் யார், archana அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணி தான் புரியணும்னு கிடையாது. ஒரு மகள் சார்ந்து யாராவது தப்பாக பேசினா அம்மா அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அப்படிதான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஆனால் காமாக பண்ணியிருக்காங்க. அதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயமே. சாரா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்து சில பதிவுகளை ஒரு தொகுப்பாக போட ஆரம்பித்தாங்க. அதில் அவங்க போட்ட மொதல் பதிவில் இந்த டெக்ஸ்ட் தான் இருந்துச்சு. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ரெட் லைட் ஏரியாவா, அதாவது கமெண்ட்ஸில் சில பேர்லாம் கேட்டாங்கன்னு சொன்னல, அதை அவங்க விவரிச்சே அந்த பதிவில் போட்டிருக்காங்க. சாரா என்னென்னலாம் பேசியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ரெட் லைட் ஏரியா உங்களுக்கு தெரியும் எதுக்கு என்னன்ட்டு. How much per hour, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோமா வாங்குவேன் அப்படின்ற மாதிரி இவங்ககிட்ட கேட்கறது. Reminds me of bypass road, அந்த ஒரு கலாச்சாரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பைபாஸ் ரோடு பக்கம் சில பேர் நிற்பாங்க, இந்த விலை மாதர்கள், அதை நம்ம பார்த்துருப்போம். இந்த பொண்ணு ரோட்டில் நிற்கிறாங்களாம், ஏதோ ஒரு காரணமாக வச்சு ஓ அந்த தொழில் செய்கிறவங்களா அப்படின்னு கேட்டிருக்கானுங்க. Will you sleep with me, எவ்வளோ பேர் வார்த்தைகளை பார்த்தீங்களா? அசால்ட்டாக ஒருத்தர் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இப்படி போட்டிருக்கான். And so much more that I don't want to remember. இது மாதிரி நிறைய பேசினாங்க, கேட்டாங்க. இது எல்லாத்தையும் நான் ஞாபகப்படுத்திக்க கூட விரும்பல, அவ்வளோ ஆக்வர்டாக இருந்துச்சு ஒன்று ஒன்றும்.
என்னோட இதயம் நொறுங்கும்படியான கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் அங்கே பார்த்தேங்க அப்படின்னு செகண்ட் பதிவில் சொல்லியிருக்காங்க. யாரு? சாரா. பெண் அப்படின்னாலே பாலியல் கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறவங்க பல பேர் இருக்காங்க. டின்னருக்கு அப்பா வேலை செஞ்சுட்ட கடை இருக்குல்ல, அங்கே நாங்கள் எல்லாம் போனோம். போனப்போ அங்கேருந்து அந்த ரோட்டில் என்னோட அப்பா தாங்க அந்த ஃபோட்டோவே எடுத்தார். ஆனால் நிறைய பேர் எதோ பேசுகிறாங்க. இதை பற்றி நான் விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எஸ், உண்மைதான். நம்ம லைஃப்ன்னு இருக்கப்ப எவனுக்கு என்னத்தை விளக்கிட்டு இருக்கணும். ஆனால் எதுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா அந்த அளவுக்கு என்ன விளக்கம் கொடுக்க வச்சுட்டாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ கமெண்ட்ஸை வந்து யார் யாரும் என்னென்னமோ பேசுகிறப்ப அவங்க அம்மா வரைக்கும் அது ரியாக்ஷன் கொடுக்குறப்ப இந்த பொண்ணு விளக்க வேண்டிய தேவை தள்ளப்படுவாங்களே, அதான் சொல்கிறாங்க. அடுத்த பதிவில் என்ன சொல்கிறாங்க, பாதிச்சவரோட உடை இருக்குல்ல, இதைத்தான் இந்த சமூகம் குறை சொல்லுது அப்படின்றாங்க. புரியலையா மக்களே? சொல்கிறேன். இப்போ ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு சில கும்பல் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து புடவை கட்டாதுப்பா, அதை வந்து ஒரு மாதிரி ஓப்பனாக தான்ப்பா ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றும். அவளுங்களே ட்ரெஸ் எப்படி ஓப்பனாக போட்டு சுற்றுவாளுங்க, பசங்களை டெம்ப் பண்ணி விடுவாளுங்க. அப்புறம் பசங்க கை வச்சுட்டா மட்டும் கெடுத்துட்டான் கெடுத்துட்டான்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாளுங்க. எல்லாம் இப்படி தான், பொண்ணுங்க மட்டும் தான் தப்புன்னு விக்டிமை ப்ளேம் பண்ணுவாங்க. அதான் அவங்க சொல்கிறாங்க. Frock, shorts, sleeveless, deep necks, இது எல்லாமே இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரியே போயிட்டுருக்கு ரொம்ப காலமாக. சரின்னு புடவை கட்டினா அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேசுகிறாங்க, அதுலேயும் ஆபாசமாக. கலாச்சார பிரதிபலிப்பு தானே புடவை, நம்ம மக்கள்லாம் கல்ச்சர் சார்ந்து கட்டுறது. ஆனால் அதில் கூட பாலியல் கண்ணோட்டம்னா எப்படிங்க அப்படின்றாங்க. 100க்கு 100 தரமான கேள்வி, பதில் தான் அவனுங்களால சொல்ல முடியாது. சாராவோட நாலாவது பதிவில் பார்த்தீங்கன்னா புடவை, அப்புறம் இந்த ஹேண்ட்பேக்கு, அப்புறம் விரிச்சு போட்ட முடி, அப்புறம் இந்த ஒரு காலியான சாலை, இப்படி ஒரு சினாரியோ ஒரு பெண் சார்ந்து அரங்கேறுது அப்படின்னா எது வேணாலும் செய்யலாமா அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, அது பல பேருக்கு இருக்க தான் செய்யுது. எக்ஸாக்ட்லி ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு 11 மணிக்கு மேலே நம்ம ஊரில் இருக்க பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குல்ல, அது ஓரமாக ஒரு பொண்ணு லைட்டாக கொஞ்சம் பவுடர் முகத்தில் போட்டு ஜஸ்ட் க்ரீமை போட்டு நின்றுட்டு இருந்தாலே போதும், வர்றவன் பொருளை ஒரு மாதிரி பார்ப்பான், பிஹேவ் பண்ணுவான். சில பேர் வந்து பேசுவானுங்க, அமௌண்ட் என்ன ரேட் என்னெல்லாம் கேட்பானுங்க. நடக்காத விஷயத்தை பற்றி பேசலை, இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க விஷயம்தான். அது எல்லாத்தையும் உட்புகுத்தி தான் அவங்க இதை சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பொண்ணு தனியாக நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மனநிலை இப்போ நிறைய இருக்குது. அப்படின்னா பிரச்சனைன்றது அந்த பொண்ணுக்கிட்ட கிடையாதுப்பா, உங்ககிட்ட தான் இருக்கு ராசான்றாங்க. என் மேலே பிரியமானவங்களா இருப்பீங்களே, அவங்களுக்காக தான் நான் இது போல் ஃபோட்டோஸ் எடுத்து போடுறேன். என் மேலே அன்பு காட்டுற ஒவ்வொருத்தருக்கும் நன்றிங்க. நான் அவங்களுக்காக பண்ணுற விஷயம் ஜென்யூன் லவ் சார்ந்து பண்ணுற விஷயம், மற்றவங்களுக்கானலாம் கிடையாதுப்பா அப்படின்றத இவங்க சொல்கிறாங்க. அண்ட் சாராவோட பதிவுகள் பட்டியலில் ஐந்தாவதும் கடைசியான பதிவு பார்த்தீங்கன்னா, முகம் இல்லாத அவமானமான அருவருப்பான அந்த ஆண்களே. யாரை பற்றி சொல்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கும். ப்ரொஃபைல் பிக் கூட ஒரிஜினல் பிக் வச்சிருக்க மாட்டானுங்க, ஃபேக் ஐடி பாய்ஸ் எல்லாம் சேர்த்தான் சொல்கிறாங்க. உங்கள் குடும்ப பெண்கள் இருக்காங்களே, அவங்களாம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்றாங்க. உண்மைதான் மக்களே.
வெளில பார்க்குற இந்த பொண்ணை பற்றி இவ்வளோ தூரம் கேவலமாக நினச்சி கமெண்ட்ஸ் போடுறானுன்னா வீட்டுக்குள்ளே இருக்க பெண்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. இந்த வக்கரங்களை உடனே நிறுத்துறதுக்கு இதுதான் நேரம்னு ஒரு ஐ ஓப்பனிங் மூமெண்ட்டாக இவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த புடவை கட்டின பதிவை போட்டு அந்த அம்மா கொஞ்சம் ரியாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்த விஷயம்லாம் பார்த்தீங்க. அதுக்கே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க archana அவர்கள்லாம். இந்த பதிவுகள் சார்ந்து ரியாக்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அதே சேம் கமெண்ட் செக்ஷனில் archana அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்லிம் my little girl, அவங்களுக்கு பெருமையாக இருக்கும் இப்பேற்பட்ட பொண்ணை நினச்சி. ஏன்னா இவ்வளோ கட்ஸோடு பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் இதை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா முகத்தை மூடிக்கிட்டு அழுதுகிட்டு கண்ணை கசக்கிட்டு வீட்டில் ஓரமாக உட்காந்துக்கிட்டு வேலையே ஆகாது. தப்பு பண்ணுறவனே அவ்வளோ தைரியமாக பண்ணுறானா தட்டி கேட்குற நாம எதுக்கு ரொம்ப ரொம்ப பம்பிட்டு இருக்கணும்? இந்த ஆட்டிடியூட் அந்த பொண்ணுகிட்ட இருக்க சாரா கிட்ட. ஸோ அப்பேற்பட்ட மகள் நினச்சி அந்த அம்மா பெருமைப்படலாம். நல்லா தலை நிமிர்ந்து நீ நேராக நட பண்ணு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. I love you my fierce lioness. இதை விட பெரிய வார்த்தை ஒரு அம்மா மகள் சார்ந்து உத்வேகம் கொடுக்கக்கூடியதா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அம்மா வரைக்கும் கமெண்ட்ஸ் போட்டாங்களா, இனிமேலும் சாராவோட பிஹேவியர் இப்படி தான் இருக்க போகுது. இது தெரிஞ்சிக்காம அந்த வக்கர புத்தி கொண்டவனுக்கு தான் யாரை பார்த்தாலும் ஏன் பொம்மைக்கு புடவை கட்டினாலும் தூக்கிட்டு போகிறது எப்படா கடையை மூடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க கேஸுங்க. அதுங்கிட்ட நீங்கள் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆனால் பெண்ணுக்கு உத்வேகம் கொடுத்துருக்காங்களே தன்னோட மகளுக்கு, ஹேட்ஸ் ஆஃப் மக்களே. இப்போ என்ன சேஞ்ச் நடந்திருக்கு தெரியுமா? இவங்க போட்ட அந்த 5 தொடர் பதிவுகளால் இவங்க முன்னாடி போட்டிருந்த அந்த சாரி கட்டின பதிவு இருக்கு பாருங்க, அதோட கமெண்ட் செக்ஷனில் பல பேரும் இவங்களுக்காகவும் பெண்கள் சார்ந்து பொதுவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஆரோக்கியமான விவாதம் மட்டும்தான் நல்ல சொசைட்டி, ஹெல்த்தியான சொசைட்டிக்கான ஒரு அடித்தளமே. அதை இந்த பொண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கு வரவேற்போம் நம்ம. ஏன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸுங்க. இந்த புண்ணியவானுங்க இருக்கானுங்களே, ரெட் லைட் ஏரியா ஒரு ஹவருக்கு எவ்வளோ அவ்வளோலாம் கேட்டவனுங்க, அவனுங்களோட கமெண்ட்ஸ்லாம் அங்கே பெருசாக காணும். அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி அவ்வளோ பாசிட்டிவிட்டி பேசுகிற கமெண்ட்ஸ் உள்ளே வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. பெண்களோட பாதுகாப்பு சார்ந்தும் இந்த சில சல்லாபான்கள் இருக்கானுங்களே அவங்களை கிழிக்கிற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் அதே செக்ஷனில். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம் ஆபாச கமெண்ட்ஸ் இருக்குல்ல, இதனால் ஏற்கனவே பல பேர் சாவடிச்சிட்டீங்க. இன்னும் எத்தனை பேர் இது போல போட்டதில் துடிக்கிறீங்கன்னு தெரியல. நாம கூட சமீபத்தில் வீடியோ பண்ணியிருந்தோம், அதோட பேசியிருந்தோம். கேரளாவை சேர்ந்த கப்புள் வாகர் அவங்க ரெண்டு பேரும் தன்னோட உயிரை தானே மாய்த்து கொண்ட விஷயம். அதில் காரணங்களில் ஒன்றா சொல்லப்படுறது இது போல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குல்ல, ஆபாச கமெண்ட்ஸ், இதெல்லாம் அவங்க மனசு ரொம்ப தாக்குச்சுன்னு தான். இதுக்கு முன்னாடி இது போல் வெளிநாடுகளே நடந்திருக்கு. ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அதை அவங்க தாங்கிக்க முடியாமல் சில தவறான முடிவுகள் எடுக்கிறது. அந்த முடிவு ஆக்சுவலாக எடுக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த முடிவு தீர்வாகாது, அதில் எல்லாருமே தெளிவாக இருக்கணும். ஆனால் சில பேர் மன ரீதியாக கொஞ்சம் டவுனாக இருக்கவங்க இது போல் முடிவெடுக்க உங்களோட நெகட்டிவான கமெண்ட்ஸ் காரணமாக அமையும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ராசாங்களா. பார்க்குறியா பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போ. திருப்பி திருப்பி யூடியூப் அதே சேனலை காமிச்சிக்கிட்டு இருக்கு. அதை விட்டு நீயா போயிட்டு போயிட்டு பிடிக்கல பிடிக்கல திருப்பி அதே வீடியோ பார்ப்பேன், அதுக்கப்புறம் கீழே நெகட்டிவாக பேசுவேன், கமெண்ட்ஸை இந்த அளவுக்கு ஆபாசமாக போடுவேன். எங்கேயா பிரச்சனை வாங்கிட்டு தான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது போலாம் ஒரு பெண் சார்ந்து பேசுகிறீங்களே, இந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகிறீங்களே, இதுவே நம்ம வீட்டில் இருப்பாங்களே அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ பொண்டாட்டியோ, இவங்களை யாராவது ஒருத்தவங்க ஏயினாலே தாங்குவோமா? எவ்வளோ கொதிப்போம். ஸோ நம்ம வீட்டு பொண்ணா மட்டும் பெரிய விஷயம், மற்ற பொண்ணுங்கன்னா ஆஹ என்னோட பேசலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ட்ரெஸ் சார்ந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம சொசைட்டியில் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, அதுவே ஒரு கிளிஷேவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தனிப்பட்ட வகையில் சொல்லணும்னா அது ஒரு கிளிஷே தான். ட்ரெஸ்ஸை தாண்டி ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த காமுகர்கள் இருக்கானுங்களே, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு மேட்ரு இல்லை, பாலினம் இருக்குல்ல, அது ஒன்று இருந்தால் போதும். அதில் கூட இப்போ ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லைன்றதான் ஒரு துரதிருஷ்டவசமான உண்மையாக இருக்குது. ஆந்திராவில் சமீபத்தில் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஒரு 3.5 வயசு குழந்தை, பெண் குழந்தை, அந்த குழந்தை ஒரு ரிலேட்டிவ் தூக்கிட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த குழந்தைய கொன்று புதைச்சிட்டு வந்தவன், அவனை கடைசியில் போலீஸ் பிடிச்சாங்க. இப்போ வரைக்கும் இந்த ட்ரெஸ்ஸிங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி அதுக்கு அடுத்த லெவலாக மூர்க்கமாக நம்ம மனித இனம் போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு இதெல்லாம் சான்று. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு உண்மையை சொல்லட்டுமாங்க, நம்மளை விட, அதாவது ஆண் ஜென்மம் நம்மளை விட பெண்கள் எவ்வளோ புத்திசாலிங்க. நாம் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கே ஐயோ முடிஞ்சு போயிடுச்சு அதுன்னு புலம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் வீட்டு வேலை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அம்மா இல்லாத நாள் ஒரு நாள் நம்ம செய்வோம் பாருங்க, அப்போ தான் நமக்கு அந்த கஷ்டம் தெரியும். வீட்டு வேலையை தாண்டி அவங்க வெளியிலையும் வேலை செய்யணும், வீட்டுக்கு வந்து நம்மளை பார்த்துக்கணும். இதை தாண்டி ஃபுல்லாக குடும்பத்தையே ரன் பண்ணுறது ஹெல்த்தியாக இருக்கணும்னா அதுக்கு இவங்க ஹெல்த்தியாக இருக்கணும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவங்க, அதி புத்திசாலிங்க. ஆனால் அவங்கள நாம் பார்க்குற பார்வை கேவலமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. புடவை கட்டினா இந்த தொழில், சுடிதாரை போட்டால் அந்த தொழில்னு. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நமக்கு பெண்களோட அதிகமாக அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, உடல் பலம். இதுக்கான காரணமே அவங்கள நாம் பாதுகாக்கணும் தான். ஆனால் இங்கே என்ன நடக்குது? அவங்கள சீரழிக்கிறது நம்மள தான் இருக்கும். ஆறாவது கடைசியான சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த பொண்ணை பாராட்டணுங்க, சாராவை. ஏன்னா இவ்வளோ சின்ன வயசில் இந்த அளவுக்கு போல்டாக சில விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பாராட்டே தீரணும். ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுற சில பெண்கள் இதுக்கப்புறம் நாங்களும் தைரியமாக இப்படி தான் இருப்போம், சொசைட்டியில் இது போல அருவருக்க தகுந்த நபர்கள் இருக்கானுங்களே ஆண்கள்ன்ற பேரில், அவனுங்களுக்கு எதிராக இப்படி தான் செருப்படி கொடுக்கணும்னு இன்னும் நிறைய பேர் கிளம்பலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.